இப்படி மாறிட்டேன்? நம்ம வேதம் சொல்லாத சத்தியமா?
அந்த வேதத்துல சொன்ன உண்மைகள் தான் எங்களை யோசிக்க வச்சது மாமா.
யத்ஞாத்வா முச்சியதே ஜந்து அமிர்தத்வம் ச கச்சதி. கடோபனிஷத் எட்டாம் வசனம் சொல்றது.
மகா பெரியவரான புருஷனை அறிகின்றவன் விடுதலை பெற்று மரணமில்லா பெருவாழ்வை அடைகிறான்னு அர்த்தம்.
பைபிள்ல யோவான் பதினேழு மூன்று ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
இது உங்களுக்கு மட்டும் வந்த ஞானோதயமா?
நாயமாத்மா பிரவச்சனேன லப்யோ ந மேதையா ந பகூனா ஸ்ருதேன யமே வைஷ விருணுதே தேன லப்யஹ தஸ்யைஷ ஆத்மா விவ்ருணுதே தனூம் ஸ்வாம். இதையும் கட உபனிஷத் சொல்றது.
விரிவுரையினாலோ புத்தி கூர்மையினாலோ அதிக படிப்பினாலோ இவ்வாத்மா சிந்திப்பதில்லை. யார் மேல் ஆண்டவர் மனதாயிருக்கிறாரோ அவர்களுக்கு இக்கிருபையை அவர் அளிக்கிறார். அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார்னு அர்த்தம்.
ரோமர் ஒன்பது பதினான்கு பதினாறு எவன் மேல் இரக்கமாயிருக்கச் சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாயிருக்கச் சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன் என்றார்.
அந்த மகா பெரியவரான புருஷன்றது யாருன்னு நீங்க சொல்றேன்?
அவர்தான் பிரஜாபதி இயேசு கிறிஸ்து. ரிக்வேதத்துல பத்தாவது மண்டலத்துல உலக பிரஜைகளின் தலைவன்ற பொருள் விளங்குற மாதிரி பிரஜாபதியை பத்தி சொல்லி இருக்கு. பாகவஸ்கந்தம் அவர் அப்பத்தின் விளைவிடம் என்றும், சம்பாலபுரியில் பிரஜாபதி பிறப்பார், அவர் முப்பதாவது வயதில் மரணமெனும் பொருள்படும் காயஸ்கனா என்ற ஆற்றில் மூழ்குவார் என்றும் மேசியா என்று பெயர் பெறுவார் என்றும் சொல்கிறது.
உம்மை வழிக்க நான் வரேன். நீங்க சொல்ற பிரஜாபதியை தான் நம்ம கோயிலையும் வச்சிருக்கா. அப்புறம் அதை ஏன் விக்கிரகமா நினைக்கிறேன்?
நதஸ்ய பிரதிமா அசித் யஸ்ய நாமஹஸ்த. கடவுளுக்கு உருவமில்லை, அவருடைய நாமமே பரிசுத்தம்னு ஈஷா உபனிஷத் சொல்றது.
அது என்ன ஓய் நற்செய்தி சுவிசேஷம்?
அது ஒண்ணு இல்ல ஓய், நற்செய்தி சொல்ல வரான்னா துர்ச்செய்தின்னு ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். அதுதான் நரகம். அதுல தப்பிக்க என்ன வழின்னு சொல்றாளே அதுதான் நற்செய்தி.
மதம் என்பது மனிதன் கடவுளை தேடுவது, சுவிசேஷம் என்றால் கடவுள் மனிதனை தேடுவது.
மண்டல பிரம்மோபனிஷத் சொல்றது பாபஃபல் நரகாதி மாஸ்து, அதாவது பாவத்தின் சம்பளம் மரணம்னு அர்த்தம். பைபிள்லயும் இருக்கு, ரோமர் ஆறு இருபத்தி மூன்று. அதனால கடவுள் தேடி வரும்போது ஓடி ஒளியாதீங்கோ.
அதுதான் பைபிளை காவடி மாதிரி தூக்கின்னு தெரு தெருவா சுத்துறேல.
காவடின்னா காவு தடின்னு அர்த்தம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பலியாக, அதாவது காவு கொடுக்க சுமந்து சென்ற தடிதான் காவு தடி. பாலையும் பன்னீரையும் சுமக்க இல்ல, நமது பாவங்களை சுமந்து சென்றதுதான் காவடி. அதான் காவு தடி.
சிலுவைங்கிறதுக்கு கிரேக்க பைபிள்ல ஸ்டாரோஸ்னு சொல்லப்பட்டிருக்கு. புதிய உலக ஆங்கில மொழிபெயர்ப்புல டார்ச்சர் ஸ்டேக், அதாவது இயேசு கிறிஸ்து சுமந்து சென்றது ஒரு தடியை மாத்திரம்தான். அதுக்கப்புறம் இன்னொரு மரத்துல வச்சு ஆணியால அடிக்கப்பட்டார்னு ஆராய்ச்சி நூல்கள் சொல்றது.
நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை நம்முடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி அப்படின்னு அப்போஸ்தலர் ஐந்து முப்பதுல எழுதப்பட்டிருக்கு.
அது என்ன செத்ததுக்கு அப்புறம் எழுப்பி சிலுவையில அறை உண்டு இயேசு செத்தான், தீயதொரு கணையால கண்ணம் மாண்டான், பலர் புகழும் ராமனுமே யாற்றில் விழுந்தான்னுதான் எல்லார பற்றியும் பாரதியாரே பாடியிருக்கார்.
பாரதியார் இன்னொரு பாடலும் பாடியிருக்கார். ஈசன் வந்து சிலுவையில் மாண்டான், எழுந்து உயிர்த்தனன் நாளொரு மூன்றில். மூன்றாம் நாள் உயிர்த்து எழுந்ததாக இயேசுவை மட்டும்தான் பாரதியார் பாடியிருக்கார். முழுசா பைபிளை படிச்ச பாரதியாரையாவது நீ முழுசா படிக்க கூடாதா?
நம்ம வேதங்களோட அர்த்தமும் ஆரம்பமும் தெரியுமா உங்களுக்கு?
வேதம் என்பது வித் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து வந்தது. வித் என்றால் அறிவு என்று அர்த்தம். நான் வேதங்கள் எனவும் சதுர்வேதங்கள் எனவும் சொல்லப்படும். ரிக், யஜுர், சாமம், அதர்வணம். ரிக் என்றால் செய்யுள். வேள்வி செய்வதற்கான யாக மந்திரங்களை தொகுத்தது யஜுர். வேள்வியில் இசையோடு பாடக்கூடியது சாமம். பழம்பெரும் ரிக்வேதம் மூன்றாக கருதப்பட்டு வேதத்திரையின்னு சொல்லப்பட்டது. ஆறில் ஒரு பகுதியான ரிக்வேத மந்திரங்களை உரைநடை கலந்து வந்ததே அதர்வணம்.
இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கேள். ஆனா அந்த வேத தாயான இந்து மதத்து மேல உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லாம போயிடுத்தோ?
ஆரிய தர்மம் என்பதே இந்து மதத்தின் முற்காலத்து பெயர். வேதங்கள்ல இந்து என்ற வார்த்தை எதிலும் காணப்படல. இந்து என்பது மதத்தோட பெயர் அல்ல, அது இடத்தோட பெயர். சிந்து எனும் ஆறு பாயும் இடப்பரப்பை குறித்ததுதான் இந்து என்று மருவிடுத்து. சிந்து என்னும் சொல்லை பாரசீகர்கள் ஹிந்துன்னு சொன்னா. ஏன்னா பாரசீக மொழியில சாங்கிற ஒலி கிடையாது.
ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர், டாக்டர் ராதாகிருஷ்ணன் இவங்க எழுதிய புத்தகங்கள் இதற்கு சாட்சியா இருக்கு. பைபிள்லயே எஸ்தருங்கிற புஸ்தகத்துல முதல் வசனத்திலேயே இந்து தேசம் என்கிற வார்த்தை இருக்கு.
கலைமகள் காரியாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஆச்சாரிய சுவாமிகள் உபன்யாசங்கள் பாகம் ஒன்றுல வெள்ளைக்காரன் நம்மை இந்து என்று அழைத்தான், அவன் கொடுத்த பெயர் நம்மை காப்பாற்றிற்றுன்னு சொல்றார்.
அப்படியே இருக்கட்டும். விஞ்ஞானத்தின் அடிப்படையில இந்து மதம் சொல்றதுக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்றீங்களா?
Science without religion is lame, religion without science is blind, Einstein சொன்னது.
மெய்ஞானம் மேலோகத்துக்கு, விஞ்ஞானம் பூலோகத்துக்கு. ஜெகத் வாசித் வாத், எல்லாம் அவன் படைப்பு. ஆண்டவர் கிருபையால கிடைக்கப்பெற்ற ஞானத்தால விஞ்ஞானத்து அறிவைக் கொண்டு உலக வாழ்க்கைக்கு தேவையானதை மனுஷன் கண்டுபிடிக்கிறான். முக்காவாசிக்கும் மேல கண்டுபிடிப்புகளை கிறிஸ்துவன் கண்டுபிடிச்சான்றது சாஸ்வதமான உண்மை.
மார்த்தட்டி காண்பிக்கிறீரோ?
இல்ல, கிறிஸ்துவன் சொல்ற சத்தியம் என்னதான்னு தெரிஞ்சுக்க கூடாதான்னு கேக்குறேன். கிறிஸ்தவன் கண்டுபிடிச்சதெல்லாம் வேணும், அவன் கண்டு சொல்ற கடவுள் மட்டும் வேண்டாமா? கோவிலுக்குள்ள எரியறதே விளக்கு, I mean the electrical light, அதை கண்டுபிடிச்சதும் ஒரு தாமஸ் தான்.
பல்ப கண்டுபிடிச்சது எடிசன்.
பிச்சுமணி, நீ பாதி பேரை சொல்ற, நான் மீதி பேரை சொல்றேன். அவர் பெயர் தாமஸ் ஆல்வா எடிசன். முழுசா தெரிஞ்சுக்காம பேசப்படாது பிச்சுமணி, அப்புறம் உன்னையே பல்புன்னு சொல்லுவா.
ஒரு பிராமணரா இருந்து நம்ம பூர்வீகம் தெரியாம பேசலாமோ?
தெரியுமே, கைபர் கணவாய் தான் நம்ம பூர்வீகம். பிராமணன் என்பது ஜாதியின் பெயர் அல்ல, கொள்கையின் பெயர். சிவனை வழிபடுபவன் சைவன், விஷ்ணுவை வழிபடுபவன் வைணவன், பிரம்மனை வழிபடுபவன் பிராமணன்.
நானும் வேதம் சொல்லி தரவன் தான். குரு தேவ பிரம்ம.
ஐயா, அதத்தான் நானும் சொல்றேன். குருரேவ பரபிரம்மம், குருவே உயர்ந்த கடவுள். குருரேவ பராகதி, குருவே உயர்ந்த வழி. குருரேவ பரவித்யா, குருவே உயர்ந்த ஞானம். குருரேவ பராயணம், குருவே உயர்ந்த பிரயாணம். குருரேவ பராகாஷ்டா, குருவே உயர்ந்த உச்சநிலை. குருரேவ பரம்தனம், குருவே உயர்ந்த செல்வம். அத்வய தாரக உபனிஷத் சொல்றது. குருரேவ பிரம்மா, குருவே கடவுள். ந சம்சய, சந்தேகமில்லாமல் குருவே கடவுள். மத்தேயு இருபத்தி மூன்று எட்டு. நீங்களோ ரபி, அதாவது குரு என்று அழைக்கப்படாதிருங்கள். கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார். நீங்கள் எல்லோரும் சகோதரராய் இருக்கிறீர்கள்.
இப்போ உங்க வேதாந்தம் என்னதான்னு சொல்லுங்க.
பலி கோட்பாட்டை கொண்டது வேதம். அந்தம் என்றால் முடிவு. வேதத்தை அந்தப்படுத்துவதே வேதாந்தம். கடவுளுக்கு பலிகளை செலுத்திய பழைய ஏற்பாடே வேதம். தன்னையே பலியாக நிறைவேற்றிய இயேசு கிறிஸ்துதான் புதிய ஏற்பாடு, அதாவது அந்தம். பலி நிறைவேற்றம் என்பதே வேதாந்தம். வேதத்தை அந்தப்படுத்திய இயேசு கிறிஸ்துவே வேதாந்தம்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற பலிய பத்தி வேதம் சொல்றதா, உங்க வேதாகமம் சொல்றதா?
உங்க வேதமும் சொல்றது, பலியாக்கப்படும் புருஷ பிரஜாபதி பாவங்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும். அதான் நிஷ்கலங்க புருஷா. முள்முடி சூட்டப்பட வேண்டும். அதனாலதான் அஸ்வமேத யாகத்துல பலி செலுத்தப்பட்ட குதிரைக்கு முள்முடி செலுத்தினார்கள்.
ஐத்திரிய பிராமணம் ரெண்டு ஆறு சொல்றது, அவர் எலும்புகள் முறிக்கப்படக்கூடாதுன்னு. பைபிள்ல யோவான் பத்தொன்பது முப்பத்தாறும் அதையே தான் சொல்றது. சதபத பிராமணம் நூத்தி முப்பத்தாறு ரெண்டு ரெண்டு புருஷமேத்யா, அதாவது புருஷபலி என்று சொல்லப்பட்ட இடத்துல அவர் ஜனங்களால் நிராகரிக்கப்படணும்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, நவ்ருதே யுபாத்பாசம் அலபந்தே கதாச்சனா, பலிக்கான கம்பத்தில் அல்லாமல் பலிமிருகத்தை கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதத்தான் சிலுவை மரம்னு வேதாகமம் சொல்றது.
உங்களுக்காக பிற்கப்பட்ட என் சரீரத்தையும் சிந்தப்பட்ட என் ரத்தத்தையும் நினைச்சு பாருங்கன்னு சொன்னவர் இயேசு. அந்த நினைவாத்தான் அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் ஆலயத்துல வாங்கி சாப்பிடுறோம். That is bread and wine in remembrance of his blood and flesh shattered for us.
யோவான் ஆறு ஐம்பத்தி மூன்றுல நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசிக்காமலும் இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லைன்னு இயேசு கிறிஸ்துவே சொல்றார்.
கட உபனிஷத் சொல்றது, ஸ்வர்கே லோகே நபயம் கிஞ்சினாஸ்தி. ஒருவன் நித்திய ஜீவனை அடையும் போது அங்கே மரணத்திற்கு இடமில்லை.
புருஷம் ஜடமக்ரதா, புருஷன் எல்லாவற்றிற்கும் முந்தின பேரானவர். பூர்வம் புருஷம் ஜடம், ஆதியிலே புருஷன் பிறந்தார். புருஷோஹி பிரஜாபதி, புருஷனே பிரஜாபதி. பிரஜாபதி யக்ஞஹா, புருஷனே பலியாக வேண்டும். ரிக்வேதம் பத்து தொண்ணூறு. புருஷ ஏவேதகம் சர்வம் யத்பூதம் யச்ச பவ்யம் உதாமருதத்வசேஷானஹ எதன்னே நாதிரோகதி. இந்த மனிதன் இருந்தவரும் இருக்கிறவரும் இருப்பவரும் நித்திய ஜீவனுக்கு அதிகாரியுமானவர். ரிக்வேதம் சொல்றது, சாந்தாகாரம் புரகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வகாரம் மேகவர்ணம் லக்ஷிகாந்தன் யோகி கிர்த்தம் வண்டல் விஷ்ணும்பம் சர்வலோகாயிகா. பைபிள் சொல்றது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கர்மனா பத்தியதே சந்து வித்யாது பிரமுச்சியதே. கர்மா ஆத்மாக்களை கட்டி வைக்கிறது, ஞானம் அவைகளை விடுவிக்கிறது. நமக்காக பலியான புருஷனை அறிந்து கொள்ளுதலே ஞானம். வேதங்களும் உபனிஷத்துக்களும் சொல்கின்றன, புருஷனே பரவித்யா, அதாவது மேலான ஞானம். மேலான வழியில் நடந்து இலக்கை அடைய மேலான ஞானமாகிய புருஷனை அறிவதே ஞான மார்க்கமாகும்.